பாஜகவில் சேருவதற்கு யாரும் வரவில்லை, அதனால் பிரஸ் மீட்டை கேன்சல் பண்ணிட்டு annamalai-யும் வானதி சீனிவாசனும் தலைமறைவாகிவிட்டார்கள். இதைத்தான் நாம இந்த வீடியோவில் பேச இருக்கிறோம். அசிங்கப்படுவது, அவமானப்படுவது, என்ன சொல்றது, கேவலப்படுவது, இது வந்து நம்முடைய தம்பி annamalai-க்கு ஒன்றும் புதிதல்ல. அதே மாதிரி இப்போ திருப்பி கேவலப்பட்டிருக்காரு. ஆனால் அந்த பேச்சை மட்டும் தம்பி, பேச்சுக்கு மட்டும் தம்பி குறையே கிடையாது. ஊரில் சொல்லுவாங்களே, அந்த வாய் மட்டும் இல்லைன்னா அப்படிம்பாங்க ஊரில். அந்த மாதிரி நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு அதில் பக்கத்தில் நிற்கிறவங்கள பார்த்து சொல்லிக்கிறார். அதில் அந்த இவருக்கு இருக்கிற வியாதி இன்னொருத்தருக்கு இருக்கும், உங்களுக்கு தெரியும். பக்கத்தில் இருக்கவங்கள, பின்னாடி இருக்கவங்கள, தங்க கட்சிக்காரங்களையே பார்த்து ப்ரெஸ் மீட்டில் பேசுவாங்க. அதே மாதிரி இவர் பக்கத்தில் இருக்கவங்கள பார்த்து நீங்கள் நம்ம இப்போல்லாம் சொல்லிடலாங்க. நம்ம நம்ம அந்த வந்து நம்ம சொல்லி அடிப்போம். நீங்கள் நாளைக்கு அஞ்சு மணிக்கு நீங்கள் பாருங்கள், சாயங்காலம் பல முக்கிய விக்கெட் கோயம்புத்தூர்லங்கன்னா, ஆனால் ஒரு முக்கியமான விக்கெட்டுனா எடுக்க போகிறோம் நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்குண்ணா
விஜயதரணி மாதிரி அடுத்த விக்கெட் எதுவும் இருக்கா? விளவங்கோடு எம்எல்ஏ விஜயதரணி அஞ்சு மணி.
நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு இருக்குண்ணே. ஏன்னா இந்திரா உங்களுக்கு டேட்டு சொல்லிடலாம், டைமும் சொல்லிடலாம். இத்தனை நாளாக வந்து அவங்க வந்து பெரிய பிக் ஷாட் நிறையா இருக்கிறாங்க பாருங்க.
அப்படிலாம் சொல்லி என் மாமியார் நாகம்மா மேலே சத்தியம்னு மட்டும்தான் யார் பண்ணலை, annamalai பண்ணலை. அந்த அளவுக்கு சத்தியம்லாம் கற்பூரம்லாம் வாங்கி சத்தியம்லாம் பண்ணி பத்திரிகைக்காரங்களும் அட்டேங்கப்பா பெருசாக இன்றைக்கி யாரோ ஒருவேளை மணியாக இருக்குமோ, எந்த மணி, அதிமுகவில் அந்த ரெண்டு மணி இருக்காங்களே, அந்த ரெண்டு மணியில் யாராவது ஒருத்தராக இருக்குமோ, வாய்ப்பு இல்லை, ஒருவேளை இவராக இருக்குமோ அப்படின்னு பெரிய பெரிய அளவுல எல்லாம் கற்பனை பண்ணி பத்திரிகைக்காரங்கெல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அடித்து பிடிச்சி போய் ஹோட்டலில் மைக்கெல்லாம் வச்சுக்கிட்டு கேமராலாம் வச்சுக்கிட்டு annamalai வரும்போது யாரோ முக்கியமான ஒருத்தரை கட்சியில் சேர்க்கறதுக்கு கூட்டு வர போகிறாரு டோய் அப்படின்னு எல்லாரும் உட்காந்துருக்காங்க. மணி அஞ்சாச்சு, அஞ்சரையாச்சு, ஆறாச்சு, ஏழாச்சு, ம் பிம்பிலிக்கு பிலாபி, ஒருத்தரும் வரல. பாஜகவில் சேருவார் annamalai வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிருக்காரு, ஆள் பிடிச்சிட்டு வருவார். இப்போ எப்படியாவது அங்கங்கே வலை வீசி ஆளை பிடிச்சிட்டு வருவார், அள்ளி போட்டு வருவார், நம்ம பத்திரிகையாளர் சந்திப்பில் சவடால் விடலான்னு எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஒருத்தன் வரல. பாவம் போல காவி துண்டை போட்டு ஒரு நாலு கட்சிக்காரர்கள் சகோதரர்கள் வந்திருந்தவர்கள், இது ஒன்றும் வேலைக்காவது போல இருக்குது, ப்ரெஸ் மீட்டு கேன்சல்னு சொல்லிட்டு அவங்களும் எஸ்கேப். அவமானம் தாங்க முடியாமல், சரி சாரி நீங்கள் அப்படிலாம் நினைக்காங்க, அங்கே வேற ஒருத்தர் நான் டக்குன்னு அவமானம் தாங்க முடியலன்னு உடனே உங்கள் மைண்டில் வேற ஒன்று ஓடிச்சுல்ல, அந்த மாதிரிலாம் பண்ண அப்படி நினைக்கக்கூடாது. அவமானம் தாங்க முடியாமல் annamalai-யும் வானதி சீனிவாசனும் தலைமறைவாகி விட்டார்கள். ஆனால் ரெண்டு பேரும் பேசின பேச்சுட்டுல இதில் சகோதரி வானதி சீனிவாசனும் இப்போ annamalai மாதிரியே அவங்களும் நீங்கள் வெயிட் பண்ணுங்களேன், இன்னும் கொஞ்ச நேரம் தானே, வெயிட் பண்ணி தான் பாருங்களேன். பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, க்யூரியாசிட்டி, யார் யாருன்னு சொல்லுங்கள் மேடம் அப்படின்னோடனே, என்ன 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 க்ளூலாம் கேட்குறீங்க? அவர் உயரமாக இருப்பார், அவர் குண்டாக இருப்பார், கருப்பாக இருப்பார், சுருட்டை முடியுடன் இருப்பார், இப்படிலாமா சொல்ல முடியும்? கொஞ்ச நேரம் தானே, எப்படியும் உங்களுக்கே தெரிய போதே, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அவங்க.
இதில் இன்னும் சிலர் அடேங்கப்பா ஊடக விவாதங்களில் பாஜகவிற்காக வரிந்து கட்டி கொண்டு பேசக்கூடிய நண்பர்கள், annamalai வந்து கையில் ஒரு கிளாக், ஒரு படம், இது இது மாதிரி கடிகாரம் மாதிரி அதை வச்சுக்கிட்டு அதை அப்படி தொங்க விட்டுருக்காரு. அதில் வந்து அஞ்சு மணி அப்படின்னு போட்டிருக்கு. சொன்னதை செய்வார்ரா எங்கள் அண்ணன் அப்படிங்கிற மாதிரி அவங்க நேற்று ஹேஷ்டேக்கு இவ்வளவும் பண்ணி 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 தான் ஃபன்னி ஆகிப்போச்சின்னு வைங்க. ஒரு ரூபாய் வரல. இப்போ எனக்கு என்ன காமெடினா, நேற்று சகோதரர் ஜி கே வாசன் அவர்கள் பாஜக கூட்டணியில் சேர்ந்திருக்கிறார். ஜி கே வாசன் சேர்ந்த உடனே புலகாங்கிதம் அடைந்து விட்டார் annamalai. ஆமாம், அவ்வளோதான். அடுத்த ஒரு மாதத்துக்கு எங்களை ஐயா ஜி கே வாசன் தான் எங்களை வழிநடத்துவார். ஜி கே வாசன் வந்திருப்பதால் பாஜக பெருமளவில் பலம் பெற்று விட்டது. ஆமாம், நாற்பது தொகுதியிலும் பாஜக வந்து பெரும் வெற்றி பெறும் அப்படின்னு annamalai நம்புறாரு. ஆனால் ஜி கே வாசன் அதை நம்ப மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் கலை யதார்த்தம் என்னன்னு. ஐயா ஜி ஜி கே வாசன் அவர்களுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்கு சதவிகிதம் என்ன, அவருடைய செல்வாக்கு என்ன? நீங்கள் அவர் அவருடைய ஒரு தொகுதியை தாண்டி அந்த தொகுதியிலே அவருடைய செல்வாக்கு என்ன, அவருக்கு இருக்கிற ஓட்டு என்ன? ஆனால் பாஜக நிலைமை annamalai எங்கே கொண்டு வந்து விட்டுருக்காரு பார்த்தீங்களா? ஜி கே வாசன் வந்து நேற்று கூட்டணியில் சேர்ந்ததுக்கு சந்தோஷப்படக்கூடிய நிலைமையில இன்னைக்கு பாஜகவை கொண்டு வந்து விட்டுட்டார். இப்போ அண்ணாச்சி பொன்னாரு அக்கா தமிழிசை மைண்ட் வாசனா என்ன இருக்குன்னு தெரியுமா? நான் எங்கே எப்படி இருக்க வேண்டியவன் அப்படின்னு பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ அவங்க மைண்ட் வாய்ஸ் இருக்கும். ஏன்னா எப்படி இருந்த பாஜக ம் ரெண்டாயிரத்தி பதினாலில் தேசிய ஜனநாயக கூட்டணி, அதிமுக திமுக இல்லாமல் பாஜக ஒரு கூட்டணி அமைக்கிறது. அதில் இரண்டு இடங்களை வெற்றி பெறுகிறது. ஒன்று அண்ணாச்சி பொன்னார் கன்னியாகுமரி தொகுதியில் வெற்றி பெறுகிறார். இன்னொன்று மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவர் தருமபுரியில் வெற்றி பெறுகிறார். இரண்டு தொகுதிகளில் திமுக அதிமுக இல்லாத ஒரு அணி வெற்றி பெறுகிறது. அன்னைக்கு annamalai இருந்தாரா? annamalai யாருன்னு அன்னைக்கு யாருக்கா தெரியுமா? ஏதோ annamalai வந்து தான் பாஜகவை தலைகீழாக கவிர்த்திருக்கிறார் அப்படின்னு இங்கே கொஞ்சம் பேர் பில்டப் கொடுத்து பீலா விட்டுட்டு இருக்கீங்களா, அவங்களுக்கு சொல்கிறேன், பாஜக காரங்களுக்கே சொல்கிறேன், மூத்த தலைவர்களுக்கு சொல்கிறேன். Annamalaiயெல்லாம் இத்துக்கூண்டு பையன், முந்தா நாள் வந்த பையன், சீனியர் லீடர்ஸ் நீங்கள்லாம் பாஜக வளர்க்காதியா annamalai வளர்த்துட்ட போகிறாரு. அப்போ அன்னைக்கு வெற்றி பெற்றீங்களே, எப்படி வெற்றி பெற்றீங்க? இப்போ என்ன பாருங்க, நேற்று இவ்வளோ அவமானம். ம் இது இது கேவலமா இல்லையா? சரி, இந்த கேவலம் இவங்களுக்கு புதுசா அப்படின்னா அது Annamalaiகிட்ட கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து நாங்களும் வந்து பாஜக காரங்க கொஞ்சம் பேரை எங்கள் கட்சியில் சேர்த்துட்டோன்னு எடப்பாடி பழனிசாமி அதிமுக காரங்களாம் சொல்கிறாங்களே, அதிமுக காரங்க சொல்கிறாங்களே அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேட்ட உடனே, அண்ணா அண்ணா நீங்கள் நல்லா கவனிக்கணுங்கன்னா அவங்க வந்துங்கன்னா சாதாரண நிர்வாகிகளை தாங்கன்னா சேர்த்துருக்காங்க. நாங்கள் வந்து எக்ஸ் எம்எல்ஏ எக்ஸ் எம்பி அந்த மாதிரி சேர்க்குறோங்கண்ணா. ஆ எக்ஸ் எம்எல்ஏ எக்ஸ் எம்பி அதிமுகலேருந்து வந்து எக்ஸ் எம்எல்ஏ எக்ஸ் எம்பின்னு நீங்கள் கொஞ்சம் பேர் சேர்த்தீங்களே, அவங்க யாருன்னு அதிமுக காரனுக்காக தெரியுமா? ம் எப்படி பார்த்தாலும் அதிமுக இங்கே என்ன கட்சி? பாஜகவை விட வலிமையுள்ள கட்சி அதிமுக. திமுக ஆளுங்கட்சி என்றால் அஇஅதிமுக தான் இங்கே எதிர்கட்சி, பாஜக எதிர்கட்சி கிடையாது. ரைட்டா? அதிமுக கூட கூட்டணி சேரலைன்னா பாஜகவுக்கு கடந்த தேர்தலில் நாலு சீட்டு கூட கிடைச்சிருக்காது. இதான் கலை யதார்த்தம். இதை புரியாமல் annamalai நாங்கள் வந்து சேர்த்துருக்கோண்ணா அப்படின்னோன்னா அதில் ஒரு எக்ஸ் எம்எல்ஏ சொல்கிறார், அவர் பேர் கருப்பசாமி. இவங்க வந்து பாஜகவில் சேர்த்துட்டாங்கன்னு லிஸ்ட்டு போட்டாங்க, பாஜகவில் இணைந்த முன்னாள் அதிமுக எம்எல்ஏ அப்படின்னு. அவர் சொல்கிறாரு, ஐயோ நான் சேரவே இல்லைங்க, நான் என் வீட்டில் இல்லாங்க இருக்கேன், என் பேரை எவன ஏன் சேர்த்தானுவோ எனக்கு தெரியலையே, இது என்ன அநியாயமாக இருக்குது, வாட்ஸ்அப்பை பார்த்து தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அவர் கழுவி காரி துப்புறாரு. தம்பி இந்த அவமானம்லாம் உனக்கு ஏன் தம்பி, உனக்கு அவமானமாகவே இல்லையா தம்பி annamalai, வெக்கமாகவே இல்லையா இவ்வளவு சவடா? ஆனால் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது தம்பி, உன்னை நான் இந்த மாதிரி கேரக்டர்லாம் ஊரில் பார்த்துருக்கேன். சில கேரக்டர் பா ஊ ஓம்மானுங்க, ஒன்றும் இருக்காது, வெத்து வேட்டு. ஆனால் அவன் வெத்து வேட்டுன்னு ஊருக்கே தெரியும், ஊருக்கே தெரிஞ்சு போச்சுங்கிறத அவனுக்கும் தெரியும். ஆனாலும் வெக்கப்படாமல் அடுத்த நாள் அதே சவடால் விடுவான். அந்த கேரக்டர் தம்பி நீ. இப்போ இன்னைக்கு செய்தியாளர்கள் கேட்குறாங்க, இப்போ இப்போ சவடால் விட்டது யாரு? annamalai. செய்தியாளர்கள்ட்ட இன்னைக்கு சிக்கிக்கிட்டது யாரு? எல்முருகன். எல்முருகன்ட்ட செய்தியாளர்கள் கேட்குறாங்க, அதெல்லாம் சரி, நேற்று யாரையோ ஆளெல்லாம் கூட்டு வருவியேன்னு வண்டி வச்சு கூட்டு வருவியேன்னு சொன்னீங்களா, நாங்கள் எல்லாம் உட்காந்துருந்தோம், மணிக்கணக்காக உட்காந்துருந்தோம், உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பேசாமல் கிளம்பி போயிட்டீங்க, தலைமறைவாயிட்டீங்களே, என்ன கதை? ஆள் கிடைக்கல, எங்களால் இன்றைக்கி ஆள் பிடிக்க முடியல, தமிழ்நாட்டில் எவனும் சிக்க மாட்டேங்கான், பாஜகன்னு பேரை சொன்னாலே தெரிச்சு ஓடுறான் அப்படின்னா எங்களுக்கு சொல்லணும்ல, நாங்கள் வேறு வேலையை பார்த்துருப்போம்லன்னு செய்தியாளர்கள் கேட்குறாங்க. உடனே எல்முருகனுக்கு கோவம் வந்துருச்சு. எல்முருகன் மைண்டுக்குள்ளே என்ன நினைப்பார்னா, இவனோட தொல்லையாக போச்சு, யாரை annamalai நினச்சிருப்பார், இவன் எதையா பண்ணிடுறான், என்னை வந்து நோன்றானுங்க அப்படின்னு நினச்சிருப்பார். ஆனால் எல்முருகன் விட்டு கொடுக்க முடியல. உடனே சொல்கிறாரு, அந்த நிகழ்ச்சி தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது, இப்போதைக்கு இல்லை, அது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு. என்னத்தை தள்ளி வச்ச உடனே எல்லாரும் போய் பாஜக சேர்ந்துட போறானா? பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வருகிறார். பிரதமர் வருகின்ற பொழுது எப்படியாவது கூட்டணியை இறுதி செய்து கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒரு நாலு பேரை மேடை ஏற்றிடணும்னு annamalai தலைகீழ நின்று பார்த்தாப்புல. முடிஞ்சுதா? முடியலை. இன்னைக்கு கட்ட கடைசியாக ஐயா ஜி கே வாசனும் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களும் இரண்டு பேரும் அந்த கூட்டணியை உறுதி செஞ்சிருக்கிறாங்க. ஏற்கனவே அந்த கூட்டணியில் இருந்தாங்க. அதிமுக கூட்டணிக்கு போகிறாங்களா பாஜக கூட்டணியில் நீடிக்க போகிறாங்களாங்கிறது இருந்துச்சு. ஐயா ஏசி சண்முகமும் பாஜகவில் கன்ஃபார்ம் பண்ணிக்காருன்னு வைங்களேன்.
இந்த மூன்று தலைவர்களும் அவங்களுக்குன்னு ஒரு கட்சி வச்சிருக்கிறாங்க, ரைட்டு. ஆனால் இந்த மூன்று கட்சிகளினுடைய வாக்கு சதவிகிதம் என்ன? நிரூபிக்கப்பட்ட வாக்கு சதவீதம் என்ன? இவர்கள் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக இவர்களுக்கு வாக்கு வங்கி இருக்கிறதா? இப்போ இந்த மூன்று தலைவர்களும் இதை தாண்டி பாமகவையோ இன்னும் சொல்லப்போனால் தேமுதிகவையோ எந்த கட்சியையும் இந்த நிமிடம் வரை பாஜகவால் கூட்டணியில் இறுதி செய்ய முடியலை. இந்த லட்சணத்தில் தான் annamalai இருக்காப்புல. அப்போ பிரைம் மினிஸ்டர் வர்றா வரும்போதே உங்களால் என்ன செய்ய முடியல, ஆள் பிடிக்க முடியலையே. annamalai தனியாக ஆளை பிடிச்சி கூட்டு வருவார் நேற்று கதை விட்டது. இதை விட இன்னொரு முக்கியமானதுங்க, மிஸ்டு கால் கொடுத்து காட்சியில் சேர்க்கானுங்க பாருங்க. நீங்கள் வெறும் முன்னாள் எம்எல்ஏஸ் எம்பிஸை மட்டும் இழுக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. மிஸ்டு கால், அதில் ஒரு லேடி பாவம், அது வேலை பார்க்குற சகோதரி, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மிஸ்டு கால் கொடுத்துங்க அப்படின்னு இதே மாதிரி போனோன்னா அவங்க ஏதோ மிஸ்டு கால் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து என்ன இன்சூரன்ஸ் ஏதோ கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொன்ன உடனே மிஸ்டு கால் கொடுத்துருக்காங்க கொஞ்சம் பேர். இவங்க கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. மிஸ்டு கால் கொடுத்தவங்ககிட்ட பேசி அட்ரஸ் வாங்கி வீட்டுக்கு போயிட்டு, நீங்கள் பாஜகவில் சேர்ந்தமைக்கு நன்றி அப்படின்னு ஒன்று அங்கே இருக்கணும் பதறிட்டான். சை சி சி போ, இதெல்லாம் வீட்டில் பெரியவங்க இருக்கும்போது கெட்ட வார்த்தை பேசாத, அசிங்கமாய், இதெல்லாம் வீட்டுக்கு தெரிஞ்சால் என்ன நினைப்பாங்க தெரியுமா? ஆ என்னடா இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ உங்கள் வீட்டிலேயே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீட்டிலேயே ஒரு வாலிப பையன் இருக்கிறான்னு வைங்க. அந்த பையன் வந்து உங்ககிட்ட சொல்கிறான், அப்பா அப்பா நான் வந்து BJP யில் சேர போகிறேன் அப்படின்னு ஒரு பையன் வந்து உங்ககிட்ட சொன்னான்னா உங்கள் மனநிலை என்னவாக இருக்கும்? வாரியில் கொண்டு அடிக்க மாட்டீங்க? அண்ணாச்சி, ஒரு அண்ணாச்சி அங்கே பார்க்குறாரு. அண்ணாச்சி சொல்லுங்கள், நீங்கள் என்ன என்ன சொல்லுவீங்க? ஏண்டா உன்னைய எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்குனா நீ வந்து பொம்பளை பொறிக்கா வர பார்க்குறியா, பாஜகலையா சேரப்போகிற கேட்பீங்களா இல்லையா? ஏன்னா இருக்குல்ல, லிஸ்ட் இருக்குல்ல, ரவுடி பயலாடா நீ பாஜகவில் போய் சேர்றதுக்கு பொறுக்கியா நீ அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா பல ரவுடிகள் என்ன செய்கிறாங்க, பாஜகவில் சேர்றாங்க. அதனால சொல்கிறேன். அப்போ என்ன செய்வீங்க? போய் திட்டுவீங்க, பாஜகவில் சேரக்கூடாது, நல்ல பிள்ளையாரு, ஒழுக்கமாக வளர்த்துக்கோமா இல்லையான்னு கேட்பீங்களா இல்லையா? ரைட். இப்போ இந்த மாதிரி யார் என்ன செய்ய போகிறதில்ல, போய் சேர போகிறதில்ல. இப்போ இந்த அம்மா போய் மிஸ்டு கால் கொடுத்தீங்கல்ல அப்படின்னு கேட்குது. அங்கே இருக்கிறவங்களாம் சுற்றி வளைச்சி ஒரு வழி பண்ணிட்டாங்க. நீங்கள் அந்த வீடியோ இருக்குது, அந்த வீடியோவை பாருங்கள். அவர் கேட்குறாரு, யாருமா சொன்னால் மிஸ்டு கால் கொடுத்தா பாஜக எப்படியெல்லாம் ஆள் சேர்க்கானுங்கிறத நீங்கள் பாருங்கள். அப்புறம் நான் இன்னும் மீதியை பேசுகிறேன்.
இல்ல நீங்க இல்ல இல்ல மேடம் மேடம் ஒண்ணுமே இல்ல மேடம். நீங்க எதுக்கு வந்தீங்க, நீங்க என்ன பண்ணீங்க, அதை மட்டும் சொல்லுங்க. இல்ல அமைதியா ஒரே நிமிஷம் அமைதியா அவங்க சொல்லிட்டோம், முடிச்சிடட்டும். சொல்லுங்க மேடம். நீங்க எதுக்கு வந்தீங்க? அந்த மிஸ்டு கால் கொடுத்தா BJP ல சேர்றங்கிறத எல்லாரும் சொன்னீங்களா இல்லையா?
ஆமாங்க சார், BJP யில சேர்ந்தா ஏன் நான் கார்டு காப்பீடு திட்டம் கார்டு.
இல்ல, BJP ல சேரும்னு முன்னாடியே யார்ட்டயா சொன்னீங்களா?
ஆமாங்க,
யார்கிட்ட சொன்னீங்க? யார்கிட்ட சொன்னீங்க?
எல்லார்ட்டும் சொல்லி தான் சார்
நீங்க எடுத்த லேடிஸ் எல்லாமே இங்க தான் இருக்காங்க. யார்கிட்டயாவது இது BJP ல சேரும் நீங்க சொன்னீங்களா? யார் யார்கிட்ட சொன்னாங்க? அம்மா, இது BJP ல சேரும்னு ஒண்ணு சொன்னாங்களா?
உறுப்பினர் நம்பர் போட்டு தான் சார் வரும் காப்பீடு.
அப்ப BJP உறுப்பினருக்கான காப்பின்னா நீங்க BJP உறுப்பினருக்கான காப்பின்னு முதல்ல சொன்னீங்களா யார்ட்டையாவது? BJP ங்கிற வார்த்தையை நீங்க இங்க பயன்படுத்தவே இல்லை. நீங்க
ஐயோ,
உங்க ஐடி கார்டு கொடுங்க. நீங்க எதுல இருந்து வந்திருக்கீங்க? ஏதாவது ஆர்கனைசேஷன்ல இருந்து வந்தீங்களா? ஐடி கார்டு இல்லாம எப்படி நீங்க வந்து அதெல்லாம் பண்ணலாம் நீங்க?
பார்த்துட்டீங்களா? இப்படிலாம் ஆள் சேர்க்கறது. இப்போ இப்படி இப்படி என்னன்னே தெரியாமல் இன்சூரன்ஸ் தரேன், அதை தரேன், இதை தரேன்னு நம்ம ஆள் பத்து பேர் மிஸ்டு கால் கொடுத்துருவான். இன்னும் சொல்லட்டுமா? எனக்கு உண்மையானு தெரில, ஒரு நண்பர் சொன்னார். இப்போ ஒரு நம்பர்லேருந்து கால் வருது உங்களுக்கு, கால் பண்ணி கட் பண்ணிட்டாங்கன்னு வைங்க. நீங்கள் கால் வந்திருக்குமா, எந்த நம்பர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்வீங்க? திருப்பி ஃபோன் பண்ணுவீங்க. ஃபோன் பண்ண உடனே எடுத்து வணக்கம், பாஜகவில் இணை பாஜகவில் இணைந்ததற்கு நன்றி அப்படின்னு சொல்கிறானுங்க. டேய் என்னடா இது, டேய் நீ டேய் நீ மிஸ்டு கால் கொடுத்தாடா, நான் என்னன்னு கேட்க தான்டா திருப்பி ஃபோன் பண்ணேன், டேய் இது இது என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் கூட பாஜக ஆள் பிடிக்கிறாங்களா. அதனால் இனிமேல் வந்து உங்களுக்கு ஏதாவது எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இந்த மாதிரி மிஸ்டு கால் வந்தால் எடுத்து ஃபோனை கூட பண்ணிடாதீங்க, உங்களை பாஜகவில் சேர்த்துருவான் உங்களுக்கே தெரியாமல். இப்படி பாஜகவில் சேர்த்துக்கிட்டு எங்களுக்கு லட்சக்கணக்கில் தொண்டர்கள் அப்படின்னு ஒரு உருட்டு. சரியா? இப்போ இதை வச்சு வாக்கு சதவீதம் உயர்ந்து விட்டதாக ஒரு கருத்து கணிப்பு வேற நேற்று வந்திருக்கு, ஒரு தனியார் தொலைக்காட்சி. ஆமாம், அதை நான் தனி வீடியோவாக போடுறேன், அடுத்த வீடியோ அதுதான். அந்த கருத்து கணிப்பு எவ்வளவு சரியாக இருக்குமா, அந்த கருத்து கணிப்பின்படியே முடிவுகள் வருமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சாயங்காலம் பேசுவோம். சரியா? அந்த கருத்து கணிப்பை பங்கம் பண்ணி வச்சுருக்கிறாங்க எல்லாரும். நான் அந்த வீடியோ அடுத்தது இறங்குது, அதையும் பார்த்துருவோம். ஆக இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த விஷயத்தை பாஜகவில் சேருவதற்கு தமிழ்நாட்டில் யாரும் தயாராக இல்லாமல் தெரித்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நம்ம விஜயதரணி போய் சேர்ந்துட்டாங்க என்ன உடனே அப்படிலாம் இல்லை, ரைட். பாஜக இங்கே மோடியே வந்து, நரேந்திர தாமோதரதாஸ் மோடியே தமிழ்நாட்டில் ஏதேனும் ஒரு தொகுதியில் நின்றாலும் பாஜகவுக்கு மக்கள் நோ தான். நான் வேணால் annamalaiக்கு பகிரங்கமாக சவால் விடுறேன், தில் இருந்தால் திராணி இருந்தால் உங்கள் தலைவர் மோடியை அல்லது அமித்ஷாவை தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில் நிற்க சொல்லுங்கள், மக்கள் தோற்கடிக்கிறார்களா இல்லையான்னு பார்ப்போம். பார்ப்போமா? சேலஞ்ச் சேலஞ்ச் பண்ணுறேனா முடியாது. அப்போ மோடியே இங்கே நின்னாலும் தோல்விதான் என்று சொன்னால் பாவம் தம்பி annamalai ஆள் பிடிக்கிறதுக்கு அலைகிறாரு.
ஆளுக்கு ஒன்றே ஒன்று சொல்லி நான் நிறைவு செஞ்சுறேன். ஆள் கிடைக்கலன்னா முதலே பத்திரிகையாளர்களுக்கு முறையாக தகவலையாக சொல்லுங்கள். பத்திரிகையாளர்கள் பாவம் மணிக்கணக்காக காத்திருந்து கடுப்பாயிட்டாங்க. அவங்களுக்கு வேறு வேலை இருக்குல்ல, உங்களை மாதிரி வேலை வெட்டி இல்லாமலாம் இருக்கிறான் பத்திரிகைக்காரங்க, உங்களுக்கு வேறு வேலை இருக்குது. எனவே இந்த சவடால் விடுறது இனியாவது திருந்து தம்பி, சரியா? அந்த எனக்கு கேரக்டரை பார்க்கும்போதெல்லாம் அந்த வடிவேலு ஒரு படத்தில் நடிச்சிருப்பார், சூனா பானான்ட்டு. இப்போதான் சூனா பானா ம் போ போ போன்னு ஒரு வேலை இருக்காது, வெட்டி இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா மீசையை முறுக்கி விட்டுட்டு கையை மடக்கி விட்டுட்டு கையிலேயே ஏற்றி கட்டிக்கிட்டு அவர் ஒரு ரவுடியாகவே தன்னை நினச்சி வாழ்வார். அவர் உள்ளக்குள்ளே பெரிய பயந்தாங்குழி, அது வேற. ஆனால் அப்படியே பில்டப் பண்ணுவார். அந்த சூனா அரசியல் சூனா பானாவாகவே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் தம்பி annamalai. திருந்துங்க, டீ வாங்கி தரேன்னு சொல்லிட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.